அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு துஆ கபூலாகக்கூடிய ரஜப் பிறையினுடைய முதல் இரவில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த திக்ரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கு இரவு துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் இந்த மகத்துவமான திக்ரை நீங்கள் ஓதிட்டு படுத்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு தேடி அலைந்த விஷயங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு காலையில் உங்களுக்கு அது நடந்துடும். அப்படிப்பட்ட மகத்தான திக்ர் என்ன, அதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரா ஃபதஹினுடைய முதல் வசனம் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. இன்றைக்கு இந்த வசனத்தை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் துஆ கபூலாகக்கூடிய ஒரு இரவில் இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்க. பெரிய அமல்கள் செய்ய முடியாதவங்க இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே உங்களோட அத்தனை ஆசைகளையும் அல்லாஹ் கபூலாக்கியிருப்பான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றி அளித்துள்ளோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நம்ம ஓதும்போது நம்மளோட அத்தனை காரியத்திலும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்துவான். இன்றைக்கு இதை மட்டும் நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு வருடம் அடுத்த ரஜபு வரைக்கும் நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக நடக்கும். கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இதனுடைய அனுபவத்தை நீங்கள் இதை ஓதிட்டு பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு முறை நம்ம எல்லோருமே ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அல்லாஹ் நமக்கு அளிக்கக்கூடிய வெற்றியை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.